கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டவர் விஜய், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை. அவர் வந்து இது வரைக்கும் ஒரு அறிக்கை கொடுத்ததாக தெரியல.
ஏமா மழை குளிர் இருக்குமா? நீங்க வேற. நீங்க இப்ப நாங்க வந்து இந்த மார்கழி மாசம் குளிர் இது இல்லை, இப்ப மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. நாங்க சொட்டு போட்டு வெளியில வந்தா சளி கிளி பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்றது? எப்படி பேட்டி கொடுக்கறது? நீங்க வேற. அதெல்லாம் நாங்க ஜனவரி மாசம் கொடுப்போம்.
வீட்டுக்கு வரவழைச்சு கொடுப்பீங்களா?
மழை பெய்யுது, இன்னும் சொட்டு வாங்கணும், குடை வாங்கணும். நாங்க கேரவனுக்கு உள்ள இருந்துட்டே நாங்க அப்படியே பேசிட்டு போறோம். அப்படியே மேல வந்து காமிப்போம், கீழே இறங்கிடுவோம். இப்ப போயிட்டு நாங்க மண்ணுல நடக்கணும், சகதியில சேறு சேதியில நடக்கணும், கொடை பிடிக்கணும். அதெல்லாம் இப்ப வந்து இப்பதான் பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோமா. ஐயா விஜய் அவர்கள் கொள்கை தலைவரை ஏற்றுக்கொண்ட காமராஜருடைய வரலாறாவது படித்து விட்டு இந்த குளிர்ல வெளியில வராதங்க, பேசாம அமைதியா இருங்க, அதை ஆளுங்கட்சி பாத்துக்கிட்டாங்க. நீங்க தான் சொல்லியிருக்கீங்க, அவர் சொல்லியிருக்கிறார்ல, போன வாரம் நான் சொன்னார்ல, மழை பெய்து அந்த மழைக்காலத்திலே வந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும், உரிய நிவாரணங்களை செய்ய வேண்டும்னு. தொண்டர்கள் நீங்க மழையில நனைங்க, தொண்டர்கள் எல்லாம் நீங்க போய் மழையில நனைங்க, சாப்பாடு போடுங்க, எல்லாம் பண்ணுங்க. நான் வரமாட்டேன், ஏன்னா எனக்கு குளிர் அடிக்கும். அதனால அப்படி ஒரு தலைவன் இன்னைக்கு என்னதான் பேசினாலும் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் களத்துல நிக்காருமா. சொட்டரை போட்டுட்டு கோட்டு ரெயின் கோட்டை போட்டுட்டு வந்து களத்துல நிக்கிறாரு.
4000 கோடி.
4000 கோடி இருந்தாலும் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது 2003ல ஆட்சிக்கு வந்த பொழுது அவர் என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு வீட்டிலும் மழைநீர் சேகரிப்பு மையத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார். அன்னைக்கு ஜெயலலிதா இருந்தா அதை தான் சொல்லிப்பாரு. விஜய் அவர்கள் என்ன செய்யணும், உங்க பின்னாடி ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் பட்டாளம் இருக்கு. நீங்க இப்ப என்ன சொல்லி இருக்கணும்னா, போய் லெமன் சாதம் போடு, புளியோர சாதம் போடு, அங்க போயிட்டு இந்த இந்த இதெல்லாம் வந்து ஒரு தலைவன் அறிக்கை விடுறதுக்கு அறிக்கை கிடையாது. என்ன சொல்லியிருக்கணும், நீ இந்த இளைஞர்களுக்கு இந்த மழைக்காலத்திலே மழை நீரை சேமித்தால் தான் நீ மார்ச் மாசத்தில குடிதண்ணிக்கு அலையாம இருக்க முடியும். நம்ம ஆட்சிக்கு வரும்போது குடிதண்ணீர் பஞ்சம் இல்லாம இருக்கும். அதனால இப்ப எல்லாம் வீட்டுக்கு வீடு குடிநீர் குழாய்களை மழைநீர் திட்டத்தை உருவாக்கி 4 பிளாஸ்டிக் பைப்பை சொருகி உன் வீட்டு கிணத்துக்குள்ளேயும் உன் வீட்டுக்குள்ள சேமிச்சு வைக்கிறதுக்கு பழங்கள்னு இவர் அறிக்கை விட்டுருந்தாருன்னா இவர் தலைவர். அதை விட்டு போட்டு அவன் திராவிட கட்சிகள் என்ன செய்யறாங்க, அந்த லெமன் சாதம் போடுறது, புளியோர சாதம் போடுறது, அது 4 நாளைக்கு போடுவாங்க, அதை போட்டோ எடுப்பாங்க. நிவாரணம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லல. அதுக்குதான் இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களா அவங்களுக்கு 3 நேரம் சாப்பாடு போட சொல்லியாச்சு, மாணவர்களுக்கு காலையில சாப்பாடு போட சொல்லியாச்சு. திமுக காரங்க எப்பயும் சாப்பாடு போடுவாங்க. இளைஞர்களுக்கு வழிகாட்டுறது. ஏங்க, தொலைநோக்கு பார்வையிலே பெருந்தலைவர் காமராஜருடைய தொலைநோக்கு பார்வையிலே அணைகளை கட்டினார். இன்னைக்கு வரைக்கும் தண்ணி குடிச்சிருக்க அந்த முத்தர் பூதேவி ஒன்றவன் அவன் அவங்க ஏரியால எல்லாம் அணையை கட்டிட்டு தான் இன்னைக்கு அந்த தண்ணியை குடிச்சிட்டு தான் அந்த தருதலை பேசிட்டு இருக்கு. இந்த தவெகவுடைய தலைவர் அவர்கள் இந்த மழைநீர் காலத்திலே எப்படி இந்த மழை நீரை சேமிக்க வேண்டும், இந்த மழைக்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று அறிக்கை விட்டிருந்தால் அது நல்லா இருந்திருக்கும். அவரை பாவம், இவன் இன்னும் அரசியல் நிறைய கத்துக்கிட வேண்டியிருக்கு. அதனால அவரை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ஐயா, காமராஜருடைய ஆட்சியை கொடுக்கும்னு சொல்லக்கூடிய அந்த காங்கிரஸ் ஒரு அறிக்கையை மட்டும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அந்த அறிக்கை வந்து போதுமானதா?
ஏன்னா மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து, அதுக்கு முன்னாடி மாயாவதி கட்சியில இருந்து எங்கிட்ட எங்கிட்ட சுத்தி இங்க வந்து காங்கிரஸ் இருக்காரு.
செல்வ பெருந்தகை
காங்கிரஸ் உடைய அந்த உணர்வு இருந்திருந்தால் ஒரு போன் அடிச்சா போதுங்க, முதலமைச்சருக்கு போன் அடிச்சா கூட்டணி கிடையாது. காமராஜரை இழிவாக பேசிய முக்தாரை கைது செய்யவில்லை என்ற காங்கிரஸ் கட்சி கூட்டணியை விட்டு விலகணும்னு சொல்லக்கூடிய தைரியம் இல்லை. 15 சீட்டு கிடைக்குமா? தெளிவாக பாஜக ஒவ்வொரு விஷயம் அயோத்தியில கோயில் கட்டினாலும் அற்புதமாக ராமேஸ்வரம் வந்து வணங்கிவிட்டு, விவேகானந்தர் பாறையில வணங்கிவிட்டு அந்த அற்புதமாக சரியான அரசியல் பாதையை கொண்டு போறதுனால தான் இன்னைக்கு பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஆட்சிக்கு பிடிச்சிட்டு வர. இவங்க கொள்கையை இழிவாக பேசுபவர்களுக்கு கண்டனம் தெரிவிப்பது கிடையாது, அவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுப்பது கிடையாது. ஆனால் நாங்கள் 2026 தேர்தலில் கூட்டணியை வைப்போம், அதுல ஒரு 10-15 சீட்டு வாங்கிட்டு இருப்போங்கிறவங்ககிட்ட போயிட்டு என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? வேதனையா இருக்குமா? சத்தியமூர்த்தி பவன்ல வீர சத்தியமூர்த்தி தலைவராக இருந்த பொழுது அவருக்கு தொண்டராக இருந்தவர் காமராஜர். காமராஜர் தலைவராக இருந்த பொழுது காமராஜருக்கு தொண்டராக இருந்தவர் தீர சத்தியமூர்த்தி. அப்பேற்பட்ட அற்புதமான ஐயா மக்கள் தலைவர் மூப்பனாரு, நடிகர் தலைவர் சிவாஜி கணேசன். அதெல்லாம் நேரம் இந்த வார்த்தையை சிவாஜி கணேசன் எல்லாம் காதுல கேட்டிருந்தாருன்னா அவ்வளவுதான், கண்ணீர் விட்டுருப்பார். அப்பேற்பட்ட தெய்வமாக பெருந்தலைவர் காமராஜரை ஒவ்வொரு இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8.5 கோடியில இன்றைய தலைமுறையை நீங்க ஒரு 3.5 கோடியை கழிச்சிட்டா கூட குறைஞ்சது ஒரு 3 கோடி தமிழர்கள் காமராஜர் மீது அவ்வளவு பாசமும் பற்றும் கொண்டு வச்சிருக்கிறாங்க. அது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு. ஏங்க 60 ஆண்டு காலத்துல காமராஜர் ஆட்சி அமைப்பேன் தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய யாராவது நான் ஜெயலலிதா ஆட்சி அமைப்பேன், இதே விஜய் இன்னைக்கு செங்கோட்டையன் போய் சேர்ந்திருக்காருல்ல, நான் ஜெயலலிதா ஆட்சி அமைப்பேன் சொல்ல முடியுமா? இல்ல நான் கருணாநிதி ஆட்சி அமைப்பேன்னு சொல்ல முடியுமா? ஏன் இதே ஸ்டாலினை வந்து ஸ்டாலினை புகழ்ன்றவர் என்ன சொல்றாங்க, காமராஜர் ஆட்சி தான் நடக்குன்னு சொல்றாரு ஒழிய கருணாநிதி ஆட்சி நடக்குன்னு இந்த 4.5 ஆண்டு காலத்துல கருணாநிதி ஆட்சியை மு க ஸ்டாலின் தெளிவாக பண்றாங்க யாராவது சொல்லிருக்காங்களா? திராவிட மாடல்னா இவர் திராவிட கழகம்னு பெரியார் கூட வச்சிருந்தாரு. அவருடைய கொள்கை வந்து தேர்தலில் போட்டியிடுறது கிடையாது. திராவிட மாடலுங்கிறது என்னன்னா ஆந்திரம், கன்னடம், தெலுங்கு, இந்த மலையாளம் இதெல்லாம் கலந்துதான் திராவிடம். அவர்களை எல்லாம் அரவணைத்து ஆட்சி செய்யக்கூடியதுதான் விஷயம். அதுக்கு பேர் தான் திராவிட மாடல். அதனால இந்த முக்தார் அவர்கள் பகிரங்க மன்னிப்பு 10ஆம் தேதிக்குள் கேட்டாக வேண்டும் என்பதை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எச்சரிக்கை செய்ய.
சமூக வலைத்தளங்கள்ல இப்ப சமீப நாட்களாகவே வந்து மறவர் பற்றி பேசுவதும் நாடார் சமூகம் பற்றி பேசுவதும் இப்படி ஜாதி பிரச்சனை உருவாக்குவதற்கான காரணம் என்ன சார்? இதுக்கு பின்னாடி இருந்து முக்தார் மாதிரியான ஆட்களை வந்து இயக்குவது யாருன்னு பாக்குறீங்க?
காலங்காலமாக இது ஒரு சாபக்கேடு. அதாவது தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல நீங்க என்ன கதை பேசினாலும் இன்னைக்கு ஆறுமுகம் பிள்ளை என்று சொல்லக்கூடிய நாவலர் அவர்கள் தான் தமிழ்நாட்டுக்கே அச்சு இயந்திரத்தை இறக்கிவார். அவரை மறந்துட்டு ஆங்கில வேற யாரோ ஜியு போப்பு இல்ல யாரையாவது சொல்லிடுறாங்க. முல்லை பெரியார் அணையை கட்டது யாருன்னா அது சேதுபதி மன்னர் அவர் காலத்திலே அடிக்கல் நாட்டப்பட்டது. அன்னைக்கு அதை பாத்தீங்கன்னா அது பெண்ணி குக்கி தான் கட்டினாருங்காங்க. அது 1996 ஜாதி கலவரம் வந்தது. அந்த நேரத்தில் அதை தட்டி ஒடுக்கியவர் அன்னைக்கு கிருஷ்ணசாமி, விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன், இவர்கள் எல்லாம் அந்த ஜாதி கலவர சூழ்நிலை வந்த பொழுது அதை தட்டி நிறுத்தியவர் மக்கள் தலைவர் மூப்பனார் அவர்கள். அன்னைக்கு ரஜினிகாந்த் அன்னைக்கு கூட்டணியில ஆதரவு தந்திருக்கிறார். 2001 ஜெயலலிதா ஆட்சியில இருக்கின்ற வரை ஜாதி கலவரத்திற்கோ மத கலவரத்திற்கோ அங்கே இடம் கிடையாது. தமிழ்நாட்டுல அமைதி பூங்காவாக இருந்தது. இந்த திமுக என்றெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பதான் இந்த ஜாதியினுடைய தாக்கம், மதத்தினுடைய தாக்கம் ஏற்படும். இந்த ஜாதி மோதல் இதை எல்லாம் விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம் அவர்கள் ஏதோ குளிரடிக்குன்னு கும்முன்னு செவனேன்னு பனையூர்ல பம்பிக்கிட்டு கிடந்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு நான் வேண்டிக் கொள்வது, முக்தார் பேசியது காமராஜரை பேசியிருந்தா உங்களை காலி பண்ண போறான்னு அர்த்தம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கையவே காலி பண்றான்னு அர்த்தம். இதுக்கு கம்முன்னு இருந்தீங்கன்னா கட்சியை வளர்க்க முடியாது. அதுக்கப்புறம் உங்க கொள்கை தலைவர் பெரியார் வச்சிருக்கீங்க, பெரியார் தேர்தலையே நிக்க மாட்டார். அஞ்சலை அம்மாவை யாருக்கும் தெரியாது. அப்புறம் இது அம்பேத்கர் சொல்றீங்க, அம்பேத்கர் வந்து சட்டத்தை காப்பாத்துறாரு. ஆக நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஒரே தலைவன் தேர்தலில் நின்று அப்பற்கட்ட ஆட்சி செய்த ஒரே தலைவன் காமராஜர். அந்த காமராஜருக்கே இழுக்கை உருவாக்கி விட்டு வேடிக்கை வைக்கின்ற காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து கட்சிகளையும் நீ வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்யாமல் முக்தார் போன்றவர்கள் பேசுவதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு தான் இந்த தமிழக வெற்றி கழகத்திற்கான வாக்கு வங்கியை சரிப்பதற்கான வேலையை துவங்கி இருக்கிறது. எச்சரிக்கையாக இருங்கள் என்று தமிழக வெற்றி கழக விஜய் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.